நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மேலூர் மாட்டு சந்தையில் ரொம்ப அதிகமான மாடுகள் வந்திருக்கு. எந்த வாரமே இந்த அளவுக்கு வராது. அந்தளவுக்கு ஒரு கம்பி விடாமல் எல்லா கம்பிலையும் மாடு கட்டியிருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க எந்த மாதிரி இருக்குன்னு. இது வந்து இந்த நோன்பு வாரம்ன்றதுனால மாடு வியாபாரம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. நிறையா மாடு வந்திருக்கு. அதில் கரிசல், கருப்பு, வெள்ளை, நாட்டு மாடு, கிடமாடு, காட்டு மாடு, பூரா மாடு வந்திருக்கு. ஒவ்வொரு மாடாக காட்டுறேன், எப்படி இருக்குது என்னன்றதை பாருங்கள். இந்த மாடு தான் நல்ல மாடு, நல்லா கரிசல், நல்ல சின்ன சின்ன கொம்பு, திமிழ் வடிவம் நல்லா இருக்குது. மாடில் கொஞ்சம் முணுமுணுப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மாடாக தான் இருக்குது. காது வெட்டியிருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த இந்த மாதிரிலாம் நல்ல உயரம், நல்ல முதுகு அகலம், திமிழ் வடிவம் இருக்குது. மாட்டில் கொம்பு, கனத்த கொம்பு, நல்ல நெத்தி. மாடு உண்மையிலே நல்லா இருக்குது. மாடு ஆனால் நல்லா வயசு மாட்டுக்கு, வயசானது அந்த மாதிரி சொல்ல, நல்ல பிராயத்தில் இருக்குது மாடு. ஏதாவது வாடிக்கு இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வீண் போகாது, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா நல்ல பிறவி மாட்டில் சொல்லப்போனால். அடுத்து இந்த மாதிரிலாம் கொஞ்சம் குட்டை மாடு தான், ரொம்ப பெரிய மாடு இல்லை. அதே மாதிரி வயசான மாடு, வயசாகி மாடு உடஞ்சி திமிலே சாஞ்சிருச்சு, அந்தளவுக்கு இருக்குது மாடு. நல்லா கொம்பெல்லாம் நல்லா முத்தி வரி விழுந்து நல்ல வயசு மாடுக்கு, நல்ல வயசான மாடு இந்த மாடெலாம். அடுத்து இந்த அந்த மாதிரி நிறையா மாடுகள்லாம் நம்பர் ரோடெலாம் வந்துருந்துச்சு. ஒரே ஒரு மாடு மட்டும் நம்மளுக்கு கேட்டோம், நான் எந்த மாடுன்னு சொல்கிறேன். ஆனால் நம்மளுக்கு விலை விட்டு கொடுக்கல அவங்க. அதனால் நம்ம அந்த மாடை வாங்க முடியாமல் போச்சு. ஐம்பது ரூபாய்க்கு கீழே வாங்கின மாடு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கன்னா நம்ம எப்படி மாடு வாங்க முடியும், வைக்க முடியும்? சரி, அடுத்த வட்டம் நம்ம வெள்ளனா ரூபாயோட வெள்ளனா வந்துடணும். இந்த வட்டம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த வட்டம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நண்பர்களே. அதான் அந்த மாடு வாங்க முடியல. இந்த மாடு கிடையாது, அது வேறு மாடு. நான் எந்த மாடுன்னு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இந்த இதெல்லாம் நல்லா நெத்தி மறையில் ஒரு டிசைனாக இருந்துச்சு மாடு. காங்கேய மாட்டில் உடச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். திமிழ் அகலத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சைக்கிளோட சீட்டு அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது மாட்டோட திமிழ் அகலம், அந்த அளவுக்கு இருக்குது மாடு. உண்மையிலே நல்ல மாடு தான். ஆனால் காங்கேய மாட்டில் உடச்சிருக்காங்க. அடுத்து இந்த இதெல்லாம் நல்லா சின்ன மாடு தான், ரொம்ப வயசெல்லாம் இல்லை, ஒரு ஆறு பல்லு அந்த தரத்தில் இருக்கும். பூரா இன்னைக்கு மாடு பூரா ரொம்ப சீறிக்கிட்டு அது இதுன்னு சவுண்டை கொடுத்துக்கிட்டு தெரியுது பாவம். அடுத்து இந்த இந்த மாடு பாருங்கள், நல்லா ஒரு கருப்பு மாடு. காதை ரொம்ப ஒட்ட ஒட்ட அறுத்துட்ருக்காங்க. திமிழ் நல்லா திமிழ் வடிவம், நல்ல மாடு உண்மையிலே சொல்லப்போனால். நல்ல மூஞ்சி, நல்லா முத்திருச்சு மூஞ்சி, அந்த ரோமம்லாம் நல்லா முத்தி அப்படியே எப்படி இருக்கு பாருங்க மாடு. மாடு நல்ல மாடு, உண்மையிலே நல்ல மாடு தான். நல்லா வால் சன்னம் எல்லாமே இருக்குது. இந்த இதெல்லாம் காங்கேய மாடு தான். காங்கேய மாட்டில் ஒரு நல்ல உயரமான மாடு, எந்த குறையும் சொல்லிக்கிற முடியாத மாடு, நல்ல மாடு தான். ஆனால் கொம்பு மட்டும் பத்தாத கொம்பாக இருக்குது. மற்றபடி நல்ல பிறவி ஒழுக்கம் இருக்குது மாட்டில். நல்ல மூஞ்சி, நல்ல திமிழ், கால்கையெல்லாம் எவ்வளோ கனமாக இருக்கு பாருங்க. இந்த காங்கேய மாடுகள்லேயே அந்த வெயிட்டு, அந்த உடம்பு தான் காங்கேய மாட்டுகளுக்கே ஒரு உருத்தானதாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் மாடு உண்மையிலே அப்படி மாடு. அடுத்து இந்த இந்த மரக்காலையை பாருங்கள். இது வந்து கயர் மாற்றிக்கிருந்தாங்க. மாடு எதுவும் பெரிய விஷயம் இல்லையா என்னன்றது தெரியலை, நம்மளும் எதுவும் கேட்டுக்கிறல. ஆனால் மாடு நல்ல டிசைனுக்கு சூப்பர் மாடு, நல்ல டிசைனாக இருக்கும். வீட்டில் ஒரு மாடு கிடந்தா அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்கள்ல, அப்படி ஆளுக்கு இந்த மாடெலாம் எடுத்துக்கிறோம். நல்ல மாடு.
ஒரு கருப்பு மாட்டில் அங்கங்கே லைட்டாக மரமாகி கிடக்கு மாட்டில். நல்ல சட்டி திமிழ மாடு, நல்ல விரிஞ்ச தலை, காது வெட்டியிருக்கு மாடு. நல்ல மாடு படுத்து கிடக்கு. அதனால் அவ்வளோ அதோட தோரணை தெரியலை. அடுத்து அது பக்கத்துலேயே இன்னொரு ஒரு கருச மாடு, நல்ல மாடு தான். நல்ல வட்ட தலையில் காது வெட்டின மாடு, நல்ல சட்டி திமிழில் மாடு ஓரளவுக்கு கனமாக நல்லா வெயிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உண்மையிலே நல்ல மாடு தான், வீண் போயிடாது மாடு. நண்பர்களே, நல்ல ஒரு திமிழ் வடிவம், நல்ல முன் தலையில் சூப்பர் மாடு, நல்ல காரி மாடு, சூப்பராக இருக்குது மாடு. மாடு நல்ல உறுதியான உடல் அமைப்போட சூப்பராக இருக்குது. என்ன ஒரு நைஸ் பாருங்களேன் மாட்டில், எவ்வளோ முணுமுணுப்பு இருக்குது பாருங்க. மாடு ரொம்ப வேகமாக இருக்குது. அந்தளவுக்கு மாட்டில் எல்லா செயலுமே இருக்குது. கொடுத்துட்டா வியாபாரம் ஆயிடுச்சு. அடுத்து இந்த இங்கே ஒரு காங்கேய மாடு நம்பரோடு வந்திருக்கு. காங்கேய கண்டு, கல்காட்டு கண்டுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அடுத்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல ஒரு மாடு நம்மளுக்கு பார்த்தோன்னு சொல்லி, அது இந்த மாடு தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு, நல்ல நாட்டு மாடு, சூப்பர் மாடு, நல்ல திமிழ் வடிவம், மாட்டில் நீளம் இருக்குது, ஒரு அளவுக்கு உயரம் இருக்குது, கொம்பு ஓட்டம் இருக்குது, முக அமைப்பு இருக்குது, எல்லா தோரணையுமே இருக்குது. மாட்டில் நைஸ் இருக்குது, மினுமினுப்பு இருக்குது, காது ஒட்டை அறுத்துருக்காங்க, அது ஒன்று தான் சொல்லலாம். மற்றபடி மாடு இப்போ தான் பல்லு சேருதுன்னாங்க. நல்ல மாடு. விலையில் குண்டக்க மண்டக்க சொன்னாங்க, அதை நம்ம விட்டுட்டோம். வியாபாரிகிட்ட இருந்தால் கூட வாங்கியிருக்கான், ஒரு கறிக்கரை வாங்கி கட்டிவிட்டு குண்டக்க குண்டக்க விலையை சொல்கிறாங்க. அது இந்த வாரம் வந்துட்டு இந்த இந்த ஒரு மாடு இன்னொரு கண்டு தான் பார்த்தோம். அதில் இந்த மாடு தான் ரொம்ப லைக் ஆச்சு. அந்த மாடை விட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்குது. சரி போகுது விடுங்க, நமக்கு என்ன கொடுத்து வச்சுருக்கோம் அதானே கிடைக்கும். அடுத்து இந்த இதெல்லாம் ஒரு மர, ஒரு வித்தியாசமான ஒரு மரையில் மாடு திமிழ் வடிவத்தில், கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தாத கொம்பு, காது அறுத்துருக்கு. மற்றபடி மாடு ஓகே. ஒரு ஃபேன்சி ஐட்டம்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த மாடு வந்து ஓகேவாக இருக்கும். பிறவி ஒழுக்கத்தை எதிர்பார்க்குறவங்கள்ட்ட இந்த மாடு வந்து பத்தாது, ஏன்னா உயரம் அந்தளவுக்கு இல்லை, கொம்போட்டம் இல்லை. அடுத்து இந்த இது ஒரு கரிச மாடு, திமிழ் லைட்டாக சாஞ்சிருக்கு பார்த்தீங்களா, ரொம்பலாம் சாயலை, லைட்டாக சாஞ்சிருக்கு. மற்றபடி நல்லா கனத்த கொம்பு, மாடு நல்லா காது வெட்டியிருக்காங்க, நீளம் இருக்குது, உயரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. கரிச கலரு மாடு ஓகே, பரவாயில்லாத மாடு. மூஞ்சியெல்லாம் இருக்குது, நல்ல முழி இருக்குது பாருங்க மாட்டில், நல்ல முழி இருக்குது. அடுத்து இந்த இன்னொரு கண்டு ஒன்று கேட்டோன்னு சொன்னேன்ல, அது வந்து இதுதான். ஆறு பல்லு தான், ஆறாம் பல்லு ஏறிக்கிட்டு இருக்குது. நம்மகிட்ட இதுக்கு முன்னாடி ஒரு மாடு இதே மாதிரி இருந்துச்சு, அதனால கேட்டோம். இதையுமே கொஞ்சம் விலை குண்ட கொண்டக்க தான் இருக்குது, அதனால் வாங்கலை. நான் நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன், மாடு கொடுக்கணுன்றவங்க என்கிட்ட இதில் போட்டு விடுவாங்க, நான் யூடியூப்லேயும் போட்டு விட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்கேன். ஆனால் யோசிக்காமல் கொடுத்துட்றீங்க. இன்றைக்கி பாருங்கள், வளர்ப்புக்காரர்களுக்கு போகிறதுக்கு இவ்வளோ சிரமமாக இருக்குது. நாங்களுமே கறிக்கெல்லாம் மாடு கொடுத்துருக்கோம். நாங்கள் எப்படி கொடுப்போம்னா ஆகாத மாடை தான் அப்படி கொடுப்போம். நல்லபடி நல்ல மாடு, மற்றபடியே நல்லா பிடி விடாத மாடுன்றப்போ நல்லா வளர்ப்புக்காரவ வந்தால் ஆயிரம் அஞ்சாயிரத்து இப்போல்லாம் ஒரு மாடெலாம் அஞ்சாயிரத்தை குறைச்சிட்டு கொடுத்தோம். இன்றைக்கி வரைக்கும் அந்த மாடு நல்லா இருக்குது, நம்மகிட்ட கான்டாக்டில் தான் இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு போக வேண்டியதேன்.
சரி விடுங்க, அவங்க பாவம் அவங்க கஷ்டம் என்னமோ. அடுத்து இந்த இதெல்லாம் ஒரு இடம் வெட்டுதேன், இடம் வெட்டுதேன், வேறு ஒன்றும் இதில் ஸ்பெஷாலிட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா மாடுன்னு சொல்லிக்கலாம். அடுத்து இந்த இங்கே இருக்கு பாருங்க, இது வந்து நாலு புல்லு தான் பார்த்தேன் அப்போ. அதை நாலு புல்லு, ரொம்ப குட்டை மாடு, உயரம் வந்து பத்தாத ஒரு உயரம், மற்றபடி குட்டை மாடு தான். காது வெட்டாமல் இருக்குது, மாட்டில் வேகம் இருக்குது, படபடப்பு இருக்குது. அடுத்து இந்த அதெல்லாம் ஒரு கரிச மாடு, அதெல்லாம் ஒரு கரிச மாடு, நல்லா முன் தலையில் திமிழ் வடிவத்தில் மாடு சூப்பராக இருக்குது. நல்ல கண், நல்ல பார்வை, நல்ல மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. அடுத்து ஒரு கண்டு ஒன்று வந்திருக்கு, ஒரு ரெண்டு பல்லு அந்த தரத்தில் இருக்கும் போல், அவுத்துருப்பாங்க போல் மஞ்சட்டில். நல்ல கண்டு, நல்ல பொடி கிடியெல்லாம் போட்டு மூக்கு எவ்வளோ அறுத்து ஏறி இருக்கு பாருங்களேன், கண்டுல எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு சேட்டை பண்ணியிருப்பா, ஏடியாக இருந்திருப்பா, அதுதான் இந்த அளவுக்கு அறுத்து ஏறி இருக்குது. அடுத்து இந்த இந்த மாடெலாம் நல்லா அங்கங்கே மச்சத்தோட நெத்தியில் ஒரு பொட்டு, கழுத்தில் ஒரு பொட்டு, திமிழில் நாலஞ்சு பொட்டு, சூப்பராக இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு மாடு. நல்லா மச்சம், அது வந்து வெயில் கிடையாது, மச்சம்தான் அப்படி அடிச்சிருக்கு. அந்தளவுக்கு நல்லா இருக்குது, பிறவி ஒழுக்கமாக சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இதை பாருங்கள், இந்த மாடெலாம் நல்லா விரிஞ்ச தலை, நல்ல மட்டை, சைடு மட்டையில் திமிழ் வடிவத்தில் மாடு எவ்வளோ ஒரு ஓவியமான மாடாக இருக்குது. நல்ல மூஞ்சி மாடு, நல்ல பிராயம், நல்லா விளைஞ்சிருச்சு. அடுத்து இந்த அந்த மாடு காது எப்படி எடுத்திருக்காங்க பாருங்களேன், ச படு மூலிக்காதாக இருக்குது. அடுத்ததே அப்படி எடுத்திருப்பாங்க போல. இந்த மாடு வந்து காட்டு மாடு தோரணையில் இருந்துச்சு, ஆனால் பெருசாக ஒன்றும் பாய்ச்சல் ஒன்றும் இல்லை. பின்னாடி போகிறவங்கள மட்டும் லைட்டாக காலை தூக்கி அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நமக்கு என்னமோ அந்த மாடு ஒன்றும் அந்தளவுக்கு ஒப்பலை. நமக்கு இந்த நாட்டு மாடு, சிவகங்கை மாவட்டத்து நாட்டு மாடு, மதுரை கிடமாட்டு மாடு, மதுரை ஏரியா நாட்டு மாடு, இந்த மாடுகளை பார்த்தா தான் ரொம்ப லைக் ஆகுது. இந்த இது அப்போ சொன்னேன்ல, ஒரு மரம் சொன்னேன்ல, அந்த மரம் இது. அடுத்து இப்போ இந்த இங்கே அந்த மரம் இருக்கிற இடத்துல அந்த மரையும் இந்த அங்கிட்ட ஒன்று கட்டிக்கிருக்காங்களே, ரெண்டு மாடும் தலை போட்டு கயரெல்லாம் அத்து ஒன்று ஒன்று குத்தி காயப்படுத்தி பெரும் போராட்டம் ஆகி போச்சு இந்த இடத்துல. அந்த அளவுக்கு மாடு பூரா சண்டை போட்டுக்குச்சு. இந்த கயிறு கூட அந்த தொங்குது பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்து இப்போதே மாற்றிருக்காங்க. இந்த பழையபடிக்க சண்டை போட போகுது பாருங்க. அடுத்து இந்த இந்த மரையெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு மரையாக இருக்கு பாருங்க. நல்ல ஜெயங்கொண்டம் மாட்டில் பிறந்த மாதிரி இருக்குது. நல்ல திமிழ் கணம், ரெட்டை திமிழில் நல்ல அகண்ட திமிழ், நல்ல தலை, அகண்ட தலையில் இப்படி இருக்கு பாருங்க மாடு. நல்லா வால் வெள்ளை, நாலு கால் வெள்ளை, மச்சம் கிடக்கு அங்கங்கே, எல்லா அமைப்புமே இருக்குது மாட்டில். ஆனால் கொஞ்சம் மந்தமாக இருக்குது மாடு. அது என்ன அவுத்து பார்த்தா தானே தெரியும் நம்ம என்ன எல்லாமே தெரிஞ்சாலா. அடுத்து இந்த இந்த மாடு வந்து ஒரு நல்ல விளைஞ்ச மாடு, நல்லா தலை, ஒரு மூஞ்சியே ஒரு வித்தியாசமான ஒரு மூஞ்சியில், நல்ல கொம்பு கணத்தில், காது வெட்டாத மாடு, நல்ல திமிழ் வடிவம், மாட்டில் உயரம் நீளம் எல்லாமே இருக்குது மாட்டில், எல்லா அமைப்புமே இருக்குது இந்த மாட்டில். ஆனால் கொம்பு ரொம்ப கணத்தில் இருக்குது, இப்படி இருக்கக்கூடாது, மந்தார் மாதிரி இப்படி இருந்தால். அதை நான் சொன்னால் என்ன சொல்கிறது, அதை விடுங்க, அதை போய் எது பேசிக்கிட்டு. ஆனால் இந்த இந்த அளவுக்கு கணம் இருக்கக்கூடாது கொம்பில், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நல்ல கரிச நிறத்தில் நல்ல கொம்போட்டத்தில் திமிழ் வடிவம் இருக்குது. மாட்டில் நீளம் இருக்குது, உயரம் அளவு உயரமாக இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், மாமா வீடியோ போடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் அந்த அளவுக்கு வீடியோ கிளாரிட்டியாக இல்லைன்னு சொல்லி. அதனால் ஒவ்வொரு ஃபோனுக்கு ஏற்றாப்புல கேமரா குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல மாறும். நம்ம வந்து டிஎஸ்எல்ஆரோ ஏதோ வச்சு எடுக்கிறதில்ல. உங்களுக்கு இதில் பார்க்க பிடிச்சா இதில் பாருங்கள், இல்லை அதில் பார்க்க பிடிச்சா அதில் பாருங்கள். உங்களுக்கு குவாலிட்டியாக வேணுன்னா அதில் பாருங்கள். சும்மா மாடு பார்த்தா போதும் அப்படின்ற பட்சத்தில் இதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த இந்த கரிச மாடு பாருங்கள். நல்லா முன்னங்கால் சப்பையில் ஒரு மச்சம் கிடக்கு பாருங்க. நல்லா இருக்குது மாடு. நல்லா கொம்பு ஒரு வித்தியாசமாக அந்த கொம்பை எப்படி எடுத்துருக்கு பாருங்களேன். அப்படியே அந்த குருத்தை மொத்தமாக கழிச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? இங்கே ஒரு மேடு மாதிரி தெரியுது பாருங்க. இந்த இடம் இவ்வளோ தூரம் வந்து இவங்க எடுத்ததா இல்லை மண்ணை குத்தி குத்தி எடுத்துச்சா அப்படியே பேத்துருக்கு. அப்படியே சராசராவாக பேக்குதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த கொம்பு திரிச்சு வரும்ல, அதை அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுத்திருக்கு. நல்லா திமிழ் வடிவமாக இருக்குது பாருங்க மாடு. மாடு நல்லா நீளம் இருக்குது, உயரம் மட்டும் கொஞ்சம் கம்மி, மற்றபடி நல்லா சண்டியர் மாடுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு மாடு சரி அடிக்கிறதால ரொம்ப மனசு தைரியமான மாடு தான் சரி அடிக்கும். சும்மா எல்லா மாடும் சரி அடிக்காது. ஆளை பார்த்தாலே சரி அடிக்கலாம். ரொம்ப நெஞ்சு தைரியமான மாடு தான் அப்படி அந்த செயல் செய்யும். அடுத்து இந்த இது கொஞ்சம் இடவட்டில் சூப்பர் மாடு. ஆனால் கொஞ்சம் இடவட்டு மாடு. கலரை பாருங்கள் எப்படி கலர்னு. அது கொம்பை பார்த்தீங்களா, அப்படியே அக்குற மாதிரி இருக்குது. கூட்டி தத்தே போடும். நல்லா கட்டை கட்டை கலட்டுற மாதிரி அந்த மாதிரி தோரணைக்கு இப்படி பிறவியெல்லாம் நல்லாயிருக்கும். மற்றபடி நல்ல மாடு. ஆனால் என்ன இடவட்டு, அவ்வளோதான். அப்புறம் அது போக இந்த மர இல்லை காரி அதெல்லாம் கிடக்கு. காட்டுற எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள்.